காப்பு கட்டி பந்தக்கால் நட்டாச்சு, இனி ஆப்பு வைக்கிறது மட்டும்தான் பாக்கி. ஆகஸ்ட் 25 தளபதி கண்டிப்பாக ஆப்பு அடிப்பார், அன்னைக்கு அதிரும்பார் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு சரவடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் என்னென்ன விஷயங்களை தளபதி அவர்கள் பேச போறாருன்றதை ரஃபா நாம் ஒரு விஷயம்லாம் கேள்விப்பட்டோம். அதெல்லாம் பார்க்கும் பொழுது மதுரை மண்ணிலிருந்து ஆரம்பிக்கக்கூடியது என்றைக்குமே வந்து வெற்றியின் உச்சத்தை பெறும். அன்று தளபதி அவர்கள் அடிக்க போடக்கூடிய ஆப்பு என்பது தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகளுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும்னாக்கா, திமுக மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, பிஜேபியும் சரி, இதர பிற கட்சிகளுக்கும் சரி, மக்கள் விரோத போக்கை இங்கே யாரெல்லாம் முன்னெடுத்து பேசி கொண்டிருக்கிறார்களோ அவர்களும் சரி, அரசியல் விமர்சகர் என்ற பேரில் வந்து அவதூறு பரப்புபவர்களுக்கும் சரி, அவருடைய விமர்சனங்கள் அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சு தமிழ்நாட்டின் அடுத்த சகாப்தத்தை தொடங்குவதற்கான முதல் மாநாட்டில் அவர் செஞ்ச விஷயத்தை தாண்டி இன்றைக்கு இந்த மதுரை மண்ணிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய களம் என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய பேராதரவோடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மோசமான ஆட்சியை அடித்து விரட்டுவதற்கான முதல் படி. அன்றிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக இனி தினம் தினம் அடிதான்றது சொல்லாமல் சொல்லக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கும்.